ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாடு eSevaiயினுடைய வெப்சைட் மூலமாக நம்ம இன்கம் சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கூகுளில் T N E Sevai dot T N government dot in சொல்லி டைப் பண்ணி வெப்சைட்டுக்குள்ளே வந்துடலாம். இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் சைன்இன் கேட்கும். புதுசாக யாராவது அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சைன் அப் பண்ணணும். நம்ம சேனலில் eSevaiயினுடைய வெப்சைட் எப்படி சைன் அப் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி சைன் அப் பண்ணவங்க ஐடி பாஸ்வேர்டு வச்சுருப்பீங்க. அந்த ஐடி பாஸ்வேர்டை இங்கே போட்டுக்கோங்க. ஐடி பாஸ்வேர்ட் போட்டதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா கேட்கும். அந்த கேப்சா என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம இன்கம், நேட்டிவிட்டி இந்த மாதிரி நமக்கு தேவையான சர்டிஃபிகேட்லாம் வாங்குவோம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உள்ளே வந்ததுக்கப்புறம் நிறைய சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாலாவதாக இன்கம் சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணோன்னா எக்ஸ்டர்னல் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த எக்ஸ்டர்னல் பேஜில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எவ்வளோ ஃபீஸு, அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது ப்ரொசீஜர் கொடுத்துருப்பாங்க. அது கீழே ப்ரொசீட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே இன்கம் சர்டிஃபிகேட்னு சொல்லியிருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் can அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த தமிழ்நாடு eSevai வெப்சைட் மூலமாக நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு can number register பண்ணணும். அந்த can number எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுன்றத வீடியோ கூட நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் கையில் can number இருந்துச்சுன்னா அந்த கேன் நம்பரை போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் மொத்தம் அங்கே வந்துடும். அங்கே ஒரு டாட் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணிங்கனாக்கா நீங்கள் எந்த நம்பரில் can number register பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பரில் லிங்க் ஆகிருக்கிற ஆதார் நம்பர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஆல்ரெடி உங்கள் மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கும், அது எல்லாமே இருக்கும். நீங்கள் ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து கீழே இருக்கிற ஓடிபி பாக்ஸில் என்டர் பண்ணி கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துக்கோங்க. ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா you have successfully verified ஓடிபின்னு சொல்லி வந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே ப்ரொசீட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ப்ரொசீட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரொசீட்னு சொல்லி உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே இன்கம் சர்டிஃபிகேட்னுடைய டீட்டெயில்ஸ் மொத்தம் நீங்கள் கொடுக்கணும். அதாவது அப்ளிகன்னுடைய டீட்டெயில்ஸ், நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களோட உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களோட ஆதார் நம்பர், இது மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அட்ரஸ் டீட்டெயில்ஸ், கரண்ட் அட்ரஸ்ஸு, உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, அப்ளிகன்ட்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கீழே வந்து எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்ற டீ டீட்டெயில்ஸும் கொடுக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் இன்கம் கேட்கும். நீங்கள் விவசாயியா இல்லை சேலரி பர்சனா இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்கும். நீங்கள் இதில் எந்த கேட்டகரியோ அதை சூஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா சேலரின்னு கிளிக் பண்ணி உங்களுடைய மாதம் வருமானம் எவ்வளோன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து டேலி ஆகிடும். அதுக்கு கீழே வந்து ஆடுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆடை கிளிக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் இருக்கும். அது சப்மிட் கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜுக்கு நம்ம டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி உள்ளே போகும். நீங்கள் ஒரு நாலு வகையான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். அதாவது உங்களுடைய ஃபோட்டோ, அப்ளிகன்ட்டுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், அதாவது ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃபை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்கள் கிட்ட ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு இருந்துச்சுன்னா அதை அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய செல்ஃப் டிக்ளரேஷன், இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து இதிலே இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கணும். இங்கே நாலுத்தையும் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் லிஸ்ட்டு வரும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மேக் பேமெண்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட் வந்து அறுபது ரூபா. அந்த மேக் பேமெண்ட்டை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் யூபிஐ மூலமாகவோ இல்லை இன்டர்நெட் பேங்கிங் மூலமாகவோ நீங்கள் பே பண்ணிக்கலாம். நீங்கள் பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒப்புகை சீட்டுன்னு ஒரு சீட்டு பிடிஎஃப் வரும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக இதில் இருக்கிற இந்த ரெஃபரன்ஸ் விண்ணப்ப எண்ணை வச்சு நீங்கள் ஃபர்தராக உங்களுடைய அப்ளிகேஷனை ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். பொதுவாக ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன், உங்களுடைய டீட்டெயில்ஸ் வெரிஃபிகேஷன்லாம் முடித்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. மறுபடியும் நீங்கள் இந்த இ சேவை மையத்தினுடைய வெப்சைட் மூலம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much.